காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஜாலி ரைடில் உலகம் சுற்றும் முதியவர்.
2 வருஷமாக 74 நாளாச்சு. 13 நாடு தரிசனம் பண்ணிட்டு ஒரு
வாழ்க்கையில் எல்லாத்தையும் பார்த்தாச்சு, இப்போ இந்தியாவில் இருக்கும் எல்லா ஏரியாவையும் பார்க்கணும். ஆசையை வளர்த்து கொண்டு அதில் வெற்றி கனியை பறித்து காற்றோடு வா கதை பேசிக்கொண்டே செல்வோம் என்ற வகையில் ஜாலியா போயிட்டு இருக்கும் இந்த முதியவர் கூட கொஞ்ச தூரம் நாமளும் போவோம் வாங்க.
ஆமாம், அரிசி, சிறுபருப்பு, உப்பு, புளி, கடுகு, மிளகாத்தூள், மிளகு, ஜீரகம், பாத்திரம், இலுப்பு சட்டி, ஆப்பா கரண்டி, சட்டுவம், இடுக்கி, கிளாஸு, டம்ளர், வட்டை. ஒரு குடும்பத்துக்கு ஒரு சன்னியாசி ஒரு மனிதனுக்கு என்ன வேணும் சமைச்சு சாப்பிட்றதுக்கு அதுக்குள்ள பொருள், கால்கேட் பேஸ்ட்டு, மெடிசன் எல்லாம் வச்சுருக்கு. போர்வை, ஜம்காலம், வேஷ்டி, துண்டு, உத்தியம், தோர்த்து, cycle lever, spanner, puncture, gum, sticker எல்லாம் வச்சுருக்கு.
எத்தனை வருஷமாக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
இது 2 வருஷமும் 74 நாள் ஆகுது இன்னைக்கு இங்கே வரேன். 2 வருஷம் 74 12 ஸ்டேட் வரேன். 12 state, 13 state I am coming from here.
தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சியை பூர்வீகமாக கொண்ட 60 வயது மதிக்கத்தக்க முதியவர் கோபாலகிருஷ்ணன். இவர் தனது சைக்கிளில் ஒரு நபருக்கு வேண்டிய அனைத்து அடிப்படை தேவையான பொருட்களையும் ஏற்றிக்கொண்டு ஊர் ஊராக சுற்றி கோவில்களில் தரிசனம் செய்து தங்கி வருகிறார். இவர் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை சைக்கிள் யாத்திரை செய்வதற்கு முடிவு செய்து அந்த பயணத்தில் ஆழ்வார்குறிச்சி வந்து சேர்ந்தார். தொடர்ந்து அங்குள்ள அவரது உறவினர்களை சந்தித்த போது அவர் கூறும்போது, காஷ்மீர் ஸ்ரீநகர் பகுதியில் சிவன் கோவிலில் இந்த சைக்கிள் யாத்திரை பயணம் தொடங்கப்பட்டதாகவும், காசி, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களை கடந்து சுமார் 2 ஆண்டுகளுக்கு பின்பு தற்போது ஆழ்வார்குறிச்சி வந்து சேர்ந்ததாகவும், இங்கிருந்து மீண்டும் அம்பாசமுத்திரம், நாங்குநேரி வழியாக கன்னியாகுமரிக்கு செல்கிறார் முதியவர் கோபாலகிருஷ்ணன். அவருக்கு ஏராளமானோர் வாழ்த்துக்களை பகிர்ந்து வருகிறார்கள்.
2 வருஷமாக 74 நாளாச்சு. 13 நாடு தரிசனம் பண்ணிட்டு ஒரு ஸ்டேட்டில் அதான் 13 ஸ்டேட்டு, ஜம்மு, காஷ்மீர், குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாபு, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, இந்த பக்கத்துல வந்து ஒரிசா, ஆசாமு, இந்த பக்கத்துல வந்து கேரளா, அப்படி வந்து ஆந்திரா, கேரளாவில் முடிச்சு ஆந்திராவில் திருப்பதி முடிச்சு இப்போ தமிழ்நாடு இப்படி வந்துட்டு இருக்கேன். ஒரு சைக்கிள் யாத்திராலே வந்துட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு 10 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டர் ஓட்டுவேன் சைக்கிளில். கியர்லாம் கிடையாது, பேட்டரிலாம் கிடையாது. தள்ளின்னு போவேன், ஓட்டின்னு போவேன். எங்கே ராத்திரியாக அந்த ஊர் கிராமத்தில் கேட்டு எடுத்து அங்கங்கே தங்கிடுவேன். ஒரு நாள் 2 நாள் தங்கிட்டு நான் மாட்டுக்கு ஒவ்வொரு க்ஷேத்திர சிவன் கோவில், ராமர் கோவில், அனுமார் கோவில் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு கங்கா, ஜமுனா, கோதாவரி, வாய்க்கால், காவேரிலாம் ஸ்நானம் பண்ணி நானே சமைச்சு சாப்பிடுவேன். நெருப்பு கறி அடுப்பு வச்சுட்டு இருக்கேன். கறி அடுப்பில் சமைச்சு சாப்பிட்டு பாத்திரம்லாம் வச்சுட்டு இருக்கேன். அரிசி, சிறுபருப்பு, உப்பு, புளி, கடுகு, மிளகாத்தூள், ரவை எல்லாம் அங்கங்கே கேட்டு எடுத்து அவள்கிட்ட கேட்டு பர்மிஷன் கேட்டு நெருப்பு கறியில் சமைச்சு சாப்பிட்டு ஒரு கோவில் க்ஷேத்திர யாத்திரை பண்ணியிருந்தேன். வாழ்க்கையிலே முதல் தடவை போயிட்டு வந்தேன். இப்போ போகிறது வந்து கன்னியாகுமரி போகிறேன். சுசீந்திரம், நாகர்கோவில் அப்படி கூடி போயிருந்தேன். நான் தமிழன் தான், கோபாலகிருஷ்ணன். வாழ்க்கையிலே முதல் தடவை காஷ்மீர் வரலாறு சைக்கிளில் போயிட்டு வந்தேன்.